வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம எல்லாருமே ட்ரெயினில் வந்து பயணம் செய்திருப்போம். அப்படி ட்ரெயினில் பயணம் செய்யும்போது நம்ம செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் நம்மளுடைய உடைமைகளை வந்து சில நேரங்களில் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வரலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய பேக்கு, நம்மளுடைய சூட் கேஸு, இந்த மாதிரி திங்ஸை வந்து நமக்கு தேவைக்கு மீறிய சில உடைமைகளை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய சில நேரங்களில் அந்த சுச்சுவேஷன் வந்து வரலாம். எந்தெந்த கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம செல்லும்போது எவ்வளவு வரை நம்ம வந்து நம்மளுடைய உடைமைகளை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ட்ரெயினை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நபர் அல்லது அவருடைய ஃபேமிலி மெம்பருடன் சேர்ந்து நீண்ட தூரம் ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னு பட்சத்தில் அவர் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு பயணியும் எவ்வளவு வரை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவர்களுடைய உடைமைகளை வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நமது ரயில்வே துறை மூலியமாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய அனைத்து திங்ஸுமே இந்தியன் ரயில்வே துறையால் அனுமதிக்கப்பட்ட திங்ஸுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற பொருள்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எந்தெந்த பொருள்களை வந்து நீங்கள் வந்து கொண்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு PDF லிங்கை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த பொருள்களை தவிர மற்ற அனைத்து பொருள்களையுமே நீங்கள் வந்து எளிதாக நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுடைய அந்த உடைமைகளை வந்து கொண்டு போக முடியும். அப்படி நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய அந்த திங்ஸுடைய டைமென்ஷன் வந்து இந்தியன் ரயில்வே துறையால் அனுமதிக்கப்பட்ட அந்த டைமென்ஷனுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த திங்ஸை வந்து நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் வந்து கொண்டு செல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லென்த்து வந்து 100 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும். அதே வந்து பிரெத்து வந்து 60 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும். அதே ஹைட்டு வந்து 25 சென்டிமீட்டருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ஏசியில் வந்து உங்களுடைய திங்ஸை வந்து கொண்டு போகலாம். அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ்லையும் இந்த திங்ஸுடைய இந்த டைமென்ஷனுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திங்ஸை வந்து கொண்டு போகலாம். அதே நீங்கள் வந்து 3 டயர் ஏசியில் போக போகிறீங்க அல்லது வந்து சேர் காரில் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு போகக்கூடிய அந்த திங்ஸோட டைமென்ஷன் வந்து எவ்வளோதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது லென்த்து வந்து 55 சென்டிமீட்டர் இருக்கணும், பிரெத்து வந்து 45 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும், அதே ஹைட்டு வந்து 22.5 சென்டிமீட்டருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த கோச்சில் வந்து உங்களுடைய அந்த திங்ஸை வந்து நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். எந்தெந்த கோச்சில் எவ்வளவு வரை நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுடைய அந்த பொருளுடைய வெயிட்டை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து சென்னை டு மதுரைக்கு வந்து ஃபஸ்ட் ஏசி கோச்சில் வந்து புக் பண்ணி வர்றேன் அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய திங்ஸை வந்து எவ்வளவு வரை ஃப்ரீ ஆஃப் அலவன்ஸில் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் வந்து 70 கிலோவிலேருந்து மார்ஜின் அலவன்ஸ் சொல்லிட்டு ஒரு 15 கிலோ வந்து கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் நான் வந்து எவ்வளவு வரை கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 85 கிலோ வரை நம்ம வந்து கொண்டு வரலாம். அதுக்கு மேலே நான் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வரை கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஆஃப் அலவன்ஸோடு சேர்த்து மேக்ஸிமம் வந்து 150 கிலோ வரை ஒரு நபருக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. அந்த அவர் சொல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து 70 + 15 இந்த கிலோ வரையும் தான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு கிலோவுக்கும் அந்தந்த டிஸ்டன்ஸை பொறுத்து அவங்க புக் பண்ணுற இடத்துல வந்து புக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அந்தருடைய திங்ஸை வந்து நம்ம சொல்லக்கூடிய அதே ட்ரெயினில் வந்து எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ நம்ம பார்த்த இதே மாதிரி சென்னை டு மதுரைக்கு வந்து ஏசி 2 டயர் அல்லது ஸ்லீப்பர் ஃபஸ்ட் கிளாஸில் புக் பண்ணி வர்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து மேக்ஸிமம் அவருடைய திங்ஸை கொண்டு போகிறதுக்கு எவ்வளவு வரை அளவுடு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து அதிகபட்சமாக 50 கிலோ வரை அவர் சொல்லக்கூடிய அதே ட்ரெயினில் வந்து எடுத்துகிட்டு வரலாம். ப்ளஸ் அதோடு சேர்த்து மார்ஜின் அலோன்னு சொல்லிட்டு ஒரு 10 கிலோ வந்து கொடுக்குறாங்க. இந்த கோச்சில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதிகபட்சம் உங்களுக்கு வந்து 60 கிலோ வரை நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு மேலே ஒரு நபர் வந்து எவ்வளவு வரை அந்த கோச்சில் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரீ அலோன்ஸோடு சேர்த்து அதிகபட்சமாக ஒரு நபருக்கு வந்து 100 கிலோ வரை அவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இந்த 60 கிலோ வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய 40 கிலோவுக்கு வந்து நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய கார்கோ வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சென்னை டு மதுரைக்கு வந்து ஏசி 3 டயர் ஸ்லீப்பர் அல்லது ஏசி சேர் காரில் வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த வெயிட்டோடைய அலோன்ஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 40 + 10, அதாவது நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து 40 கிலோ வந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி மார்ஜின் அலோன்னு சொல்லிட்டு ஒரு 10 கிலோ வந்து கொடுக்குறாங்க. இந்த வெயிட்டேஜுக்குள்ளே தான் நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து உங்களுடைய திங்ஸை வந்து நீங்கள் வந்து கொண்டு வர முடியும். அதே நீங்கள் வந்து ஒரு ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணி வர்றீங்க அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் எவ்வளவு வரை உங்களுடைய அந்த திங்ஸை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 40 + 10 வரையும் கொடுக்குறாங்க. 40ங்கிறது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெயிட்டுடைய அலோன்ஸு, ப்ளஸ் 10 கிலோங்கிறது உங்களுடைய மார்ஜின் அலோன்ஸாக கொடுக்குறாங்க. அது கூட சேர்த்து அதிகபட்சமாக உங்களுக்கு அந்த கோச்சில் அதிகபட்சம் ஒரு நபருக்கு வந்து எவ்வளவு வரை கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் இந்த ஃப்ரீ ஆஃப் அலோன்ஸோடு சேர்த்து 80 கிலோ வரை நீங்கள் வந்து அந்த கோச்சில் வந்து கொண்டு வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சென்னை டு மதுரைக்கு வந்து செகண்ட் கிளாஸில் நீங்கள் புக் பண்ணி வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த வெயிட்டுடைய அலோன்ஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 40 + 10 இந்த கேஜுக்குள்ளே தான் நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து அந்த ட்ரெயினில் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இந்த ரூல்ஸ் படி தான் உங்களுடைய கார்கோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் எந்தெந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு வரை வரும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம வந்து தெளிவாக பார்த்தோம். இந்த வெயிட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்தந்த கோச்சில் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுடைய திங்ஸை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு போகிறீங்க. உங்கள் குழந்தையோட வயது வந்து ஒரு 5 to 12 வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப் டிக்கெட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அவருடைய திங்ஸை எடுத்து போகிறதுக்கு எவ்வளவு வரை அலோன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 50 கிலோ வரை அவர் வந்து ஒவ்வொரு ட்ரெயின்லையுமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து அவருடைய திங்ஸை மட்டும் எடுத்து போகிறதுக்கு இந்த இந்தியன் ரயில்வே வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம வந்து எப்படி புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ சென்னை டு மதுரைக்கு வர்றதுக்கு ஃபஸ்ட் இயர்ஸில் வந்து புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் வந்து ட்ரெயின் கிளம்புறதுக்கு, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சென்னையிலேருந்து மதுரைக்கு அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய திங்ஸை கொண்டு போய் புக்கிங் ஆஃபீஸில் கொடுத்து எவ்வளவு வெயிட் இருக்குது, அந்த வெயிட் மெஷர்மெண்ட்டுக்குள்ளே இந்த அவர் சொல்லியிருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டு அந்த வெயிட்டுக்குள்ளே அது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த கார்கோவுக்கு வந்து ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை காமிச்சு தான் நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து பயணம் செய்ய முடியும். இன்கேஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வெயிட்டு அந்த மெஷர்மெண்ட்டை விட உங்களுக்கு கூட போகுது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வெயிட்டுக்கு வந்து எவ்வளோதோ அதை பே பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த நீங்கள் வரக்கூடிய அதே ட்ரெயினில் வந்து கொண்டு வர முடியும். மேக்ஸிமம் வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் எவ்வளவு வரை அனுமதி உண்டோ அந்த அனுமதிக்குள்ளே தான் நீங்கள் வந்து பே பண்ணினாலும் கொண்டு வர முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து கொண்டு வர்றீங்க, சப்போஸ் கொண்டு வந்துட்டீங்க, அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்கிங் ஆஃபீஸர் வந்து அந்த ட்ரெயினில் பயணம் செய்யும்போது பிடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து நீங்கள் கார்கோவுக்கு வந்து எவ்வளோ செலுத்துறீங்களோ அதை விட ஒரு 6 மடங்கு 7 மடங்கு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பெனால்ட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு லாங் டூர் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு போகக்கூடிய திங்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வெயிட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து கொண்டு போகலாம். அதே மாதிரி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து கொண்டு போக முடியும். அந்த மெஷர்மெண்ட்டை விட கூடவோ அல்லது அவர்கள் அனுமதிக்கப்பட்ட அந்த வெயிட்டை விட கூடவோ இருக்குது அப்படிங்கிற பட்சம்னா அதே ட்ரெயினில் தனியாக ஒரு லக்கேஜ் பாக்ஸ்னு தனியாக இருக்கும். அந்த பாக்ஸ் மூலியமாக உங்களுடைய கார்கோ வந்து புக் பண்ணி அதே ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அல்லது வேறு ட்ரெயினில் நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ட்ரெயினில் போவீங்க, அந்த கார்கோ வந்து வேறு ட்ரெயினில் வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்தியன் ரயில் வந்து செயல்படுது. அதாவது பேசஞ்சர் செல்லக்கூடிய அதே ட்ரெயினில் அவருடைய கார்கோ எடுத்து போகிறதுக்கு அவர்கள் சொல்லிருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட்டு இந்த வெயிட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே உங்களுடைய திங்ஸை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.